முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சென்னை மயிலாப்பூரில் காணாமல் போன தனது ஆக்டிவா இருசக்கர வாகனத்தை புகார் அளித்த அரை மணி நேரத்தில் போலீசார் மீட்டுக் கொடுத்ததாக மெட்டில்டா என்பவர் தெரிவித்திருக்கிறார். பள்ளி அருகே தனது ஆக்டிவாவை நிறுத்திவிட்டு ஐந்தே நிமிடத்தில் குழந்தையை அழைத்து வருவதற்குள் தனது வாகனம் திருடு போய்விட்டதாக அவர் புகார் அளித்திருந்தார். அப்பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தேகத்திற்கிடமான ஆக்டிவாவில் வந்த இருவரிடம் விசாரிக்க முயன்றபோது இருவரும் ஓட்டம் பிடித்தனர். விசாரணையில் அது மெட்டில்டாவின் வாகனம் என்பது தெரிய வந்தது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.